வந்தே மாதரம். இது 2019 பிப்ரவரி மாதம் 19/2/2019 ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டிருந்தேன். ராஜீவ் கொலையாளிகளை விடுதலை செய்ய சொல்லி. அதுக்கு நான் ஒரு பேனர் அடிச்சிருந்தேன். அதில் சோனியா ஒன்று வந்து குங்குமம் வச்சுட்டு இருப்பாங்க. ஒன்றுத்தில் இப்போ புருஷன் செத்ததை பற்றி கவலைப்படாமல் ஜாலியாக சைக்கிளில் சுற்றிட்டு இருந்தாங்க கோவாவில். கோவாவில் சுற்றுறாங்கன்னா யார்? கோவாவில் ஒருத்தர் இருந்தான், அவன் தான் போய் பிரபாகரனை பார்த்தான். ஒரு வேளை இது அவன் தானே நிலவோ தெரியல, நமக்கு தெரியல. இது நான் வந்து 2019 பேனர். இது வந்து ஒரிஜினல் நடிப்பு. இது நடிப்பு. இது வந்து ஒரிஜினல். இது ராகுல். இது வந்து ஒரிஜினல். இது நடிப்பு. இது நடிப்பு. இது பிரியங்கா. இது ஒரிஜினல். இது நடிப்பு. இது வந்து இந்து தேசம், இந்து தேசம், இந்து மதத்தை நாங்கள் காப்பாற்றியே தீர்வோம். நாங்கள் ராமருக்கு கோயில் கட்டிட்டோம். விவேகானந்தர் பாறையில் போய் தியானம் பண்ண போகிறோம். 2 டன் ஏசி போட்டு தியானம் பண்ண போகிறோம். விவேகானந்தர் ஏசி போட்டு தான் தியானம் பண்ணார் போல இருக்குது. இது நல்லா போகிறது நல்லாவே தெரியுது, ஃப்ராடு பண்ணிகிட்டு இருக்கு இந்த குடும்பம் சொல்லி. ராஜீவ் கொலையாளி விடுதலை கோரி ஆர்ப்பாட்டம். ரெண்டு ஜட்ஜி விசாரித்தவர் என்ன பண்ணார், மணிக்குமாருங்கிற ஜட்ஜி தான் ஒரு கேஸ் போட்டிருந்தேன் நான் ஹைகோர்ட்டில், ஒரு கோயில் சொத்து சம்மந்தமாக, இங்கே நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயில் சொத்து சம்மந்தமாக ஆர்ப்பாட்டம் 11 மணிக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். டைமு 11லேருந்து 12 மணி வரைக்கும். கட்சிக்காரங்களாம் அந்த பேனர் எடுத்துட்டு அங்கே போயிட்டாங்க. நான் கேஸு எனக்கு ஒத்தி வைங்க அப்படின்னா அதெல்லாம் ஒத்திலாம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி 11, 12, 12:30, 1, 1 மணிக்கு தான் கேஸ் எடுக்கிறார் ஜட்ஜி. ஆனால் இனிமேல் ஆர்ப்பாட்டம் பண்ண போக முடியாதுல்ல, இல்லை நான் ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த செய்தி வெளியே வந்து உடனே அப்படியே தமிழக மக்கள் அப்படியே கொதிச்சு ஆஹா அப்படின்னு. அதனால் அது வெளியே, அது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாலும் செய்தி வெளியே வராது, அது வேறு விஷயம். இதெல்லாம் பண்ணி நான் லோல் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த மோடி பண்ணுற கோமாளித்தனத்தை என்னால் தாங்கவே முடியல. ஒரு வார்த்தையில் சொல்லி இந்த குடும்பத்தை நாட்டை விட்டு விரட்டுறதை விட்டுட்டு ஒரு சதறி கிடக்கிறது நம்ம ராஜீவ்காந்தி சாம் சதறி கிடக்கிறார். மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் கோப்பன் நான் கேட்பார், மறக்க முடியுமா மன்னிக்க முடியுமான்னு. யார் மறக்கிறது யார் மன்னிப்பு? அதான் மறந்துட்டு அப்புறமா அப்பப்போ ஓடி நிற்கீங்களா நீங்கள்? போட்டால் கடைசியில் என்ன போச்சு, ஆர்ப்பாட்டம் இல்லை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி ராஜீவ் கொலை குறித்து கவலைப்படாத சோனியா குடும்பம் மீண்டும் மக்களை ஏமாற்ற துடிக்கிறது உஷார் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டேன். சாரி பேனர் போட்டேன். ஆனால் என்ன தேர்தல் நிற்கிறது என்கிட்ட பணமெல்லாம் போயிடுச்சு. அதனால தான் பெரம்பூர் சட்டசபை தேர்தலில் நின்று ஒரு அமகலம் பண்ணேன். 1,76,000 கோடி இருக்குது, 3 லட்சம் கோடி கடன் இருக்குது அப்படின்னு பேப்பர்லலாம் பரபரப்பாக வந்தது. ஆனால் ஓட்டு விழ. அதனால் மக்கள் இந்த பாஜகவை நம்பினீங்கன்னா அவங்க வந்து ஜாலியாக இந்த சோனியா அப்படி எதிர்கட்சியில் வச்சுக்கிட்டு ஜாலியாக கொள்ளடிச்சு அதானி அம்பானி டாட்டா பிர்லான்னு கொள்ளடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாடு உருப்படியோ உருப்படாது. மோடி வந்து ஏமாற்றிக்கிட்டு இருப்பார். நான் வந்து தியானம் பண்ண போகிறேன், நான் வந்து அப்படியாகும் இப்படியாகும், நான் கடவுளின் புத்திரன் அப்படின்னு கேவலமாக ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பார். அதனால் விரைவில் விரைவில் இந்த ரெண்டு கூட்டத்தையும் விரட்டலாம், நம்ம நாடு நாசப்படுத்திடுவாங்க. ஜெய்ஹிந்த்.